சொல்றார், ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபம் அப்படிங்கிறார். அதனால நம்மளை எல்லாம் நரஜன்மம் கிடைச்சிருக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறார். நம்மையும் ஜந்து கோஷ்டியில தான் சேர்க்கிறார் ஆதிசங்கரர். ஆகையினால வேதம் சொல்றதும் இதைத்தான். 2 கால் பிராணிகளுக்கும் 4 கால் பிராணிகளுக்கும் மங்களம் உண்டாகட்டும், பசுவை கொல்லத்தகாது அப்படின்னு வேதமானது குறிப்பிடுறது. அந்த மாதிரி ஒரு சிந்தனை கூட வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்றது, மனசால கூட நினைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பசுக்களை எல்லாம் சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி 2 கால் பிராணிகளால நாமும் காலையில எழுந்திருந்து விசேஷமான கர்மானுஷ்டானங்கள்லாம் ஈடுபடுறோம். சாயங்காலம் கிரகத்தை நாடி வரோம். எந்த துர்தேவதையும் நம்ம அடிச்சுடாம நாம் திரும்பி வரணும் அப்படின்னு வேதம் பிரார்த்திக்கிறது. துர்தேவதைகள் என்னால் துஷ்ட சித்தங்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த துஷ்ட சிந்தனைகள்ல இருந்து ஆத்மாவை காப்பாத்திக்கணும். ஏன் காப்பாற்றணும்? எவன் காப்பாற்றுவான் அப்படின்னா பகவான் தான் நம்மளை காப்பாற்றணும். நம்மையும் ஒரு பசுப்பிராயமாக நினைச்சுண்டு துர்தேவதைகள்லாம் அடிக்கா வண்ணம், அதாவது காம குரோதங்கள்லாம் நம்ம கிட்ட சேராம வராம சாத்விக குணத்தோட இருந்து நல்ல தேஜஸோட புஷ்டியோட கர்மானுஷ்டானங்களை பண்ணணும் அப்படின்னு வேதமானது பிரார்த்திக்கிறது. இதுதான் இந்த பதத்தோட விசேஷ அர்த்தம். ராமாயணத்துல சொல்ற மாதிரி பிராத காலத்திலையும் சாயங்காலத்திலையும் கூடியிருந்து குளிர்ந்து பகவத்குணத்தை அனுபவிக்கணும். அதுல முக்கியமா ஒரு அவலம்பனம் அவசியம். அரை மணி நேரம் ஒரு இடத்துல உட்கார்ந்து பகவத் தியானம் பண்ணணும்னா ஒரு அவலம்பனம் வேணும். எல்லாரும் உட்கார்றதுக்கு ஒரு பற்று, அதுதான் அவலம்பனம். அது இருக்கணும், அது இருக்கிறது அவசியம். அது எது அப்படின்னு கேட்டா தீர ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா பெரியவாள்லாம் என்ன சொல்றா அப்படின்னா சகஸ்ரநாமம் தான் அப்படிப்பட்ட அவலம்பனத்தை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறா. ஏன்னா எல்லாரும் உட்கார்ந்து பாராயணம் பண்றதுக்கு சுலபமானது சகஸ்ரநாமம். இடத்தை விட்டு எந்திருக்கவே விடாது. ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் ஆகும் சகஸ்ரநாமம் சொல்றதுக்கு. இடத்தை விட்டு எந்த போகாம ஒரு உட்காரக்கூடிய ஒரு வசீகரணம் அந்த சகஸ்ரநாமத்துல இருக்கு. ஒவ்வொரு கிரகந்தோறும் உட்கார்ந்து சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணினோம்னா எந்தெந்த கிரகத்துல இந்த பாராயணம் நடக்கிறதோ அந்த கிரகத்துல எல்லாம் சர்வ தீங்குகளும் நீங்கிடும் அப்படின்னு சாஸ்திரமானது சொல்றது. எவ்வளவு கெடுதல் இருந்தாலும், கலகங்கள் இருந்தாலும், சண்டைகள் இருந்தாலும் அதையெல்லாம் இந்த சகஸ்ரநாமானது போக்கிடும். வாமன புராணத்துல சொல்லும்போது இந்த விஷயங்கள்லாம் விளக்கமா சொல்லப்படுறது. நாம் விபத்து அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் விபத்து கிடையாது. நித்தியம் அப்படின்னு நித்தியம் ஒரு விபத்துல நம்ம சிக்கிக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஐயோ இப்படி நடந்துருத்தேன், அந்த மாதிரி ஆயிடுத்தேன், இந்த மாதிரி ஆயிடுத்தேன்னு சொல்லிகிட்டே இருக்கோம் இல்லையா? அதெல்லாம் விபத்தே அப்படி இல்லை அப்படின்னு புராணமானது சொல்றது. அதே மாதிரி எத்தனையோ சம்பத்துகள்லாம் நமக்கு சொல்லியிருக்கு, ஐஸ்வர்யங்கள்லாம் சொல்றோம். இது கிடைச்சிடுத்து, அது கிடைச்சிடுத்து, இப்படி ஆயிடுத்து, சந்தோஷிக்கிறோம். இதெல்லாம் சம்பத்து இல்லை அப்படின்னு சாஸ்திரமானது சொல்றது.
இது விபத்தும் இல்லை, சம்பத்தும் இல்லை. சம்பத் அப்படிங்கிற சப்தத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டோம்னா, மேலும் பலனை தரக்கூடியது, நமக்கு நிறைய பலத்தை உண்டாக்கி கொடுக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். ஆகையினால வந்து அடைகின்ற சாதாரண செல்வம் எல்லாம் சம்பத்து இல்லை, விபத்துக்களும் விபத்து இல்லை. நாம் நினைக்கிற சம்பத்தும் சம்பத்து இல்லை, விபத்தும் விபத்து இல்லைன்னா எதுதான்ப்பா விபத்து அப்படின்னு சொல்றேன்னு கேட்கிறீங்களா? விபத் விஷ்ணோஹோ விஸ்மரணம், விஷ்ணுவை ஸ்மரிக்காமல் இருக்கிறது தான் விபத்து. அவனுடைய ஸ்மரணம் இல்லாமல் நாம் இருந்தால் அது விபத்து. அப்படி யார் இருக்காளோ அவளுக்கு உபனிஷத்து ஒரு பேர் வைக்கிறது. என்ன பேர் வைக்கிறது தெரியுமா? மூச்சு விடும் பிணங்கள் அப்படின்னு பேர் வச்சிருக்கு. ஆகையினால விஷ்ணுவை ஸ்மரிக்காமல் இருக்கிறது தான் விபத்து. சரி, சம்பத் அப்படின்னா என்னப்பா அப்படின்னு கேட்டியா? சம்பத் அப்படின்னா நாராயண ஸ்மிருதி, அந்த எம்பெருமானை சந்தத தாரையாக அறுபடாமல் நினைச்சுட்டு இருக்கக்கூடிய செயல் இருக்கு இல்லையா, அதுதான் சம்பத்து. அதாவது காதுல அவன் நாம சப்தம் விழுந்துட்டே இருக்கணும், உள்ளுக்குள்ள பகவானை நினைச்சுட்டே இருக்கணும். இந்த பகவத் தியானமானது அறுபடாமல் இருந்துட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒருத்தருக்கு அமைஞ்சிருத்துனா, பிரகலாதனுக்கு அமைஞ்சுதே, அதுதான் சம்பத்து, அதுதான் நாராயண ஸ்மிருதி அப்படின்னு சொல்றது. அதை தான் சம்பத்துன்னு சொல்லியிருக்கு உபனிஷத்து. அதனால தான் ஆச்சாரிய புருஷாலாம் கையெழுத்து போடும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நாராயண ஸ்மிருதி அப்படின்னு சொல்லி தான் கையெழுத்து போடுவா. ஏன்னா தங்களை மறந்து அவனோட தியானத்தில் இருக்கிறதுனால நாராயணனிட்ட வழக்கா அவ கையெழுத்து போடுறா. அதனால நாராயண ஸ்மிருதி அப்படின்னு தான் கையெழுத்து போடுவா. நாராயணனை நினைப்பதென்றால் பல நாமாக்களை சொல்லி பல பேர் ஒன்றாக உட்கார்ந்து பாராயணம் பண்ணும்போது சித்தமானது சுத்தி அடையிறது, அந்த இடமே உயர்ந்த பாவனத்தன்மை அடையிறது இல்லையா? சகஸ்ரநாமத்துல முதல் ஸ்லோகத்துல 9 திருநாமங்கள் இருக்கு, 32 அக்ஷரங்கள். இது அனுஷ்டுப் சந்தஸ்ல அமைஞ்சிருக்கக்கூடிய அழகை நாம் பார்க்கணும். அனுஷ்டுப் சந்தஸ் அப்படிங்கிறது 32 அக்ஷரம் கொண்டது. நிருசிம்ம மந்திரம் மொத்தமும் அனுஷ்டுப் சந்தஸ்ல தான் அமைஞ்சிருக்கு. ராமாயணம் கூட அனுஷ்டுப் சந்தஸ்ல தான் அமைஞ்சிருக்கு. அனுஷ்டுப் சந்தஸுக்கு ஒரு ஏற்றம் உண்டு, என்னங்கிறத நாளைக்கு பார்ப்போம். ராதே கிருஷ்ணா.